Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. ஆமீன். ஆண்டவருக்கு பயந்து நடந்தா அவருடைய இரக்கம் தலைமுறை தலைமுறைக்கும் இருக்கும். உங்க பிள்ளைகள், உங்க பிள்ளைகளுடைய பிள்ளைகள், இது மாதிரி ஆயிரம் தலைமுறைக்கும் தொடருமா. ஆயிரம் தலைமுறைக்கும் இரக்கம் செய்கிற தேவன் அவர். அவர் யாருக்கு இரக்கம் செய்வார் அப்படின்னா, தேவனுக்கு பயந்து நடக்கிறவங்களுக்கு. அப்போ ஆண்டவரை குறித்த ஒரு பயம் நமக்கு இருக்கணும். ஆண்டவர் என்னை பார்க்குறாரு, நான் பேசுறத, நான் செய்யறத அவர் கவனிக்கிறாரு, நான் உண்மையா இருக்கணும், ஏமாத்தக்கூடாது, கர்த்தருக்கு பயந்து என்னுடைய ஒவ்வொரு காரியத்திலையும் தேவ பயத்தோடு நடந்து கொள்ளணுன்ற இருதயம் வேணும். இதுதான் முக்கியம். ஏதோ ஒரு ஜெபம் பண்றோம், அப்புறம் தேவனை மறந்துட்டு நம்ம இஷ்டப்படி வாழ்றது இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்திலையும் தேவ பயம் இருக்கணும். என்னை கவனித்து கொண்டிருக்கிற ஒரு ஆண்டவர் இருக்காரு, அவருக்கு முன்பாக நான் உண்மையா இருக்கணும், தப்பு பண்ணக்கூடாது, ஏமாற்றக்கூடாதுன்ற பயத்தோட நடந்து கொண்டா தேவனுடைய இரக்கம் கிடைக்கும். பாவம் நிறைந்த உலகம் தான் இது. சில சமயத்துல தவறிடுறோம். ஆனா தேவ பயத்தோடு இருந்தா தேவன் அதை அறிந்து மன்னித்து மறந்து பரிசுத்தப்படுத்தி உங்களை அழகா நடத்துவாரு. அதனால எப்பொழுதும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கணும்னு சொல்லி கருத்தா ஜெபம் பண்ணணும். அப்படி நீங்க ஜெபம் பண்ணும்போது உங்க பேச்சுல, உங்க செயல்ல, நீங்க எடுக்கிற எல்லா தீர்மானத்திலையும் ஒரு மாற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாம நமக்கும் நம்முடைய தலைமுறைக்கும் அவருடைய இரக்கம் கிடைக்கும். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.